அனைவரும் இந்த வித்தியாசமான வீர போட்டிக்கு களமிறங்கப் போகிறார் கருப்பு கட்டெரும்பு, கருப்பு காகம், மதுரை தந்த மைக் டைசன், வைகை புயல்.
ஆள் வந்திருக்கு, அவர் வெயிட் பண்ண மாட்டாரா?
வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான் வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும்.
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். இப்ப விடுறா பாப்போம். அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
அங்க முடிஞ்சிருச்சா கொஞ்சம் சொல்லுங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவசரப்படாதீங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
வீரர்களே தயாராகுங்கள்.
நாசமா போறானே, பிறகு இப்படியாடா போறது? உன் பிறகு நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ?
ஏ பேயில போவான். இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல.
அதுல ஒரு குண்டைக்கு கராத்த பழைய பாபு இருக்கு. அவ அடி மட்டும் தனியா தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, இங்க வந்துருச்சு. மூடிட்டனே.
எத்தனை பேர் அடிக்கிறியா?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
வந்து இழுத்து விடுங்க.
நீ உண்மையிலேயே விஸ்வாமித்திரனா நான் பாக்குறேன். வா வா வா.
முறுக்குல
கேப்டன் கடலமுத்துன்னு நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. நீங்களும் என்ன அம்பேல்னு விட்டு ஃபியூஸ் போயிடாதீங்க.
யார பத்திரம் பீஸ் போயிருவீங்க? நாங்களா யார் தெரியுமா? இவனுக்கு ஜக்கால்ட்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது?
சென்றுவாங்க. இழுக்கிற இழுல எல்லாம் வெளில வந்துடும் எல்லாம். ஆண்களே ஆண்களே.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
Final final.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின்.